அதிகாலை சுமார் 4 மணிக்கு தப்பி ஓட்டம். CBI அதிகாரிகள் சுமார் 20 மணி நேரம் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமான விசாரணையை தற்போது CBI அதிகாரிகள் அவங்க துவங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வழக்குல முக்கியமான ஒரு இன்னொரு CCTV காட்சிகள் அதுவும் தற்போது இந்த வழக்குல சிக்கியிருக்கு. இதனால ஒட்டுமொத்த கரூர் அதே போல தமிழக மக்கள் நாடே எதிர்பார்க்காத மிகப்பெரிய திருப்பு முனை CBI அதிகாரிகள் அவங்களுடைய விசாரணையில கரூர் சம்பவத்துல தற்போது இன்னைக்கு நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு டீட்டெயிலா தெளிவா இந்த வீடியோவில் இப்ப பாத்திரலாம். வீடியோவை நீங்க கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. Vijay அவருடைய இந்த கரூர் கோர சம்பவம், 41 பேர் இழப்பு. இந்த வழக்குக்காக நம்ம தமிழக அரசு SIT special investigation team அவங்கள அமைச்சு கடந்த சில நாட்களாக நம்ம தமிழகத்துல சம்பந்தப்பட்டவங்க, பாதிக்கப்பட்டவங்க, இந்த வழக்குல யார் யார் மேல சந்தேகம் இருக்கோ, முக்கியமா Vijay அவங்களுடைய தரப்பு, இப்படி எல்லார்கிட்டையுமே கடுமையான பயங்கரமான விசாரணையை கடந்த சில நாட்களாகவே SIT அதிகாரிகள் நம்ம தமிழகத்துல தீவிரமா அவங்க நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கு நடுவில் தான் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை விசாரிச்சது மட்டும் இல்லாம இரண்டாவது ஹியரிங்லேயே அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சாங்க. அதாவது இந்த கரூர் சம்பவத்துல கண்டிப்பா உண்மை என்ன அப்படின்னு வெளியே வரணும்னா கண்டிப்பா CBI அதிகாரிகள் அவங்க விசாரிச்சா மட்டுமே உண்மை தன்மை வெளியே வரும் அப்படின்னு உச்ச நீதிமன்ற நீதிபதி உத்தரவை பிறப்பிச்சாங்க. CBI அதிகாரிகள் அவங்க விசாரிக்கணும் அப்படின்னு சிறப்பு ஆணையம் குழு நீதிபதி, அதே போல IAS அதிகாரி, தமிழ் தெரியாத அதிகாரிகள் அப்படி நிறைய ரூல்ஸ் போட்டு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் CBI அதிகாரிகளுக்கு உத்தரவை பிறப்பிச்சாங்க. இப்படி இருக்க முந்தா நாள் காலையிலேயே CBI அதிகாரிகள் நம்ம தமிழகத்துக்கு, அதாவது கரூருக்கு காலையிலேயே அவங்க வந்து கிட்டத்தட்ட 6 பேர் கொண்ட குழு அவங்க வந்து இறங்கியிருக்காங்க. ஸோ வந்து இறங்கின அதிகாரிகள் அவங்களுக்கு காலையிலேயே ரொம்ப பெரிய அதிர்ச்சியை SIT அதிகாரிகள் அவங்க கொடுத்துருக்காங்க. அதாவது தமிழ்நாடு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அவங்க ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு வழக்குக்கு உள்ள CBI அதிகாரி வர்றப்ப அதுக்கு முன்னாடி அந்த மாநில அரசு அவங்க SIT மூலியமா இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அப்படியே அதை கையோட விட்டுட்டு அவங்க கிட்ட என்னென்ன ஆதாரம், இதுக்கு முன்னாடி அந்த வழக்குல என்னென்ன விசாரணை பண்ணாங்களோ எல்லா விசாரணையும் அப்படியே கம்ப்ளீட்டாக நிப்பாட்டிட்டு அவங்க விசாரணை பண்ண மொத்த டேட்டா ஆதாரம் மொத்தத்தையுமே CBI அதிகாரிகள் கிட்ட கண்டிப்பா SIT அதிகாரிகள் கொடுத்தே ஆகணும். ஸோ இந்த இடத்துல தான் யாருமே எதிர்பார்க்காத அந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதாவது காலையில கிட்டத்தட்ட 8-9 மணிக்கு CBI அதிகாரிகள் கரூர்ல இருக்கிற SIT அலுவலகம் அந்த இடத்துக்கு வர போறாங்க அப்படின்னு முன்கூட்டியே SIT அதிகாரிகள் எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கு. இதன் காரணமா SIT அதிகாரிகள் அவங்க ஒரு குழு மாதிரி எத்தனையோ பேர் இருந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே CBI அதிகாரிகள் அவங்க வந்தாங்கன்னா அவங்க நிச்சயமா அவங்க ஏதாச்சும் கேள்விகளை SIT அதிகாரிகள் அவங்க கிட்ட கண்டிப்பாக கேட்பாங்க.
அது மட்டும் இல்லாம இந்த வழக்குல இதுவரைக்கும் அவங்க எஸ்ஐடி அதிகாரிகள் எடுத்து வச்சிருக்க ஒரு சில ஆதாரம் எல்லாத்தையுமே கண்டிப்பா CBI அதிகாரிகள் அவங்க கைப்பற்றுவாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே அவங்க கிட்ட தர வேண்டாம் அப்படின்னு தற்போது எஸ்ஐடி அதிகாரிகள் அவங்க முடிவு எடுத்ததாக சொல்லப்படுது. ஸோ அதன் காரணமா விடிய காலை சுமார் 4 மணி அளவிலேயே எஸ்ஐடி அதிகாரிகள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட பாதி பேர் அவங்க கலைஞ்சு அந்த கூடாரத்துல இருந்து, அதாவது இந்த இன்வெஸ்டிகேஷனுக்காக கரூர்ல ஒரு கூடாரம் அமைச்சு அங்க இருந்து தான் எஸ்ஐடி அதிகாரிகள் இன்வெஸ்டிகேஷனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த கூடாரத்துல இருந்து காலையில 4 மணிக்கே கிட்டத்தட்ட பாதி எஸ்ஐடி அதிகாரிகள் அந்த கூடாரத்தை விட்டு எல்லாருமே பாத்தீங்கன்னா கலைஞ்சு போயிருக்காங்க. மீதி பாதி அதிகாரிகள் மட்டுமே எஸ்ஐடி அலுவலகத்துல அவங்க இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க போறதுக்கு முன்னாடி அப்ப காலையில சுமார் 4 மணி அளவுல தான் அந்த தேவையில்லாத பேப்பர்ஸுகள், ஆதாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்க எஸ்ஐடி அலுவலகம் முன்னாடியே அந்த பேப்பர் ஆதாரம் எல்லாத்தையுமே தீயுற்று காலையில சுமார் 4 மணி அளவுல தான் அவங்க எல்லா பேப்பரையுமே எரிச்சு அதோட சேர்த்து அந்த முக்கியமான பென் டிரைவரையும் அந்த நெருப்புல போட்டு கருக்கி அது செயல்படாத அளவுக்கு கம்ப்ளீட்டா அந்த 32GB pen டிரைவை அழிச்சிருக்காங்க. ஸோ என்னதான் எஸ்ஐடி அதிகாரிகள் முக்கியமான ஆவணம் அது கிடையாது அப்படின்னு எல்லாத்தையுமே நெருப்புல போட்டு அவங்க அழிச்சிருந்தாலும் அதிகாலை 4 மணிக்கு அதை செய்ய வேண்டிய அந்த கட்டாயம் சூழ்நிலை என்ன வந்துச்சு அப்படின்னு தற்போது CBI அதிகாரிகள் அங்க இருந்த ஒரு சில எஸ்ஐடி அதிகாரிகள் அவங்க கிட்ட இந்த கேள்வியை எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம எல்லாம் ஒரு பேப்பர் இல்ல ஏதாச்சும் ஒரு காகிதம் நம்ம வீட்டுல வேஸ்டா இருந்தா கண்டிப்பா அதை தூக்கி டஸ்ட்பின்ல போடுவோம். அது முக்கியமான பேப்பராக இருந்தா எரிக்கிறதுக்கு வேணா வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த இடத்துல எஸ்ஐடி அதிகாரிகள் அவங்க செஞ்சது ஒருவேளை சரி அப்படின்னு நமக்கு தோணலாம். ஆனாலுமே ஒரு பென்டிரைவ், தேவையில்லாத ஒரு பென்டிரைவ் அப்படின்னு நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னா நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம்? அந்த பென்டிரைவ் வேஸ்ட் அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுடுவோம். ஒருவேளை அதுல முக்கியமான டேட்டா இருக்கு, ஆனா அந்த பென்டிரைவ் நமக்கு தேவையில்ல அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா அந்த பென்டிரைவ் உள்ள இருக்கிற டேட்டா எல்லாத்தையுமே டிலீட் பண்ணிடலாம். அப்படியே அதுல இருந்து டிலீட் பண்ணா கூட ரீகவர் பண்ண முடியும் அப்படின்னா அந்த பென்டிரைவை நம்ம கிட்டேயே வச்சுக்குவோம், யாருக்கும் கொடுக்க மாட்டோம். ஆனா கண்டிப்பா யாரும் நெருப்புல போட்டெல்லாம் எரிக்க மாட்டாங்க. ஒரு பென்டிரைவ், தேவையில்லாத பென்டிரைவ், வேலை செய்யாத பென்டிரைவ், யாருக்குமே உபயோகப்படாத ஒரு பென்டிரைவ் அப்படின்னா யாருமே நெருப்புல போட்டு கண்டிப்பாக எரிக்கிறத நம்ம யாருமே நிச்சயமாக பார்த்திருக்க மாட்டோம். ஆனா எஸ்ஐடி அதிகாரிகள் எதுக்காக ஒரு பென்டிரைவை எரிச்சு அதை செயலிழக்க வச்சிருக்காங்க அப்படின்னு இந்த கோணத்துல CBI அதிகாரிகள் இந்த ஒரு சில கேள்விகளை எஸ்ஐடி அதிகாரிகள் கிட்ட CBI அதிகாரிகள் நேற்று முன்தினமே அவங்க வந்திருந்தப்ப கேட்டிருக்காங்க. அதுவும் அதிகாலை 4 மணிக்கு அவங்க எஸ்ஐடி அலுவலகம் முன்னாடி அந்த பேப்பர் பென்டிரைவ் இது எல்லாத்தையுமே எரிச்சது. அங்க முன்னாடி இருந்த ஒரு சில கடைகள், அந்த இடத்துல இருந்த கடைகள்ல இருந்த அந்த CCTV காட்சிகள்ல பாத்தீங்கன்னா தற்போது அந்த அவங்க எரிக்கிறது பாத்தீங்கன்னா தெள்ள தெளிவாக அந்த வீடியோ பதிவும் செய்யப்பட்டிருக்கு.
ஸோ அந்த ஆதாரத்தை தான் தற்போது CBI அதிகாரிகள் அவங்க கைப்பற்றி எதுக்காக காலையில 4 மணி அளவுல இங்க SIT அலுவலகத்துல இருந்து அதிகாரிகள் எல்லாருமே நாங்க வரத்துக்கு முன்னாடியே நீங்க புறப்பட்டு போனீங்க, போறதுக்கு முன்னாடி எதுக்காக அந்த பேப்பர்கள் பென் டிரைவை எரிச்சிருக்கீங்க, எரியூற்றுறதுக்கு அளவுக்கு என்ன முக்கியமான அவசியம் வந்துச்சு அப்படின்னு இந்த முக்கியமான கேள்விகளை தற்போது SIT அதிகாரிகள் கிட்ட ஒரு கிடுக்குப்பிடி கேள்வி எழுப்பியிருக்காங்க CBI அதிகாரிகள். ஸோ இதனால கண்டிப்பா அவங்க ஏதோ ஒன்னா மறைக்க முயற்சி பண்ணியிருக்காங்க, முக்கியமான ஆதாரத்தை அழிச்சிருக்காங்க அப்படிங்கிற கோணத்துலதான் தற்போது CBI அதிகாரிகள் இந்த விசாரணை இந்த சம்பவத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம CBI அதிகாரிகள் இந்த வழக்குல அவங்க சந்தேகத்துக்கு உட்படுற ஆளுகள் எல்லாரையுமே சுமார் 20 மணி நேரத்துல இருந்து 24 மணி நேரம் வரைக்கும் விசாரணை கண்டிப்பா நாங்க மேற்கொள்ள வேண்டியது இருக்கும் அப்படின்னு 20 மணி நேரம் ஒரு நபர்கிட்ட விசாரணை மேற்கொள்ளக்கூடிய அந்த ஆர்டரோட தான் தற்போது CBI அதிகாரிகள் அவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிற தகவலும் பாத்தீங்கன்னா திடுக்கிடும் இந்த தகவலும் தற்போது தெரிய வந்திருக்கு. அதாவது ஒரு நபர்கிட்ட மாமூலா விசாரணை நடத்தணும் அப்படின்னா கூட்டிட்டு வருவாங்க, 1 மணி நேரம் 2 மணி நேரம் விசாரணை நடத்திட்டு CBI அதிகாரிகள் அவங்க அனுப்பிடுவாங்க. இதுதான் நம்ம எல்லாருமே பார்த்த ஒரு வழக்கமான விஷயமாக இருந்திருக்கு. ஆனா CBI அதிகாரிகள் அவங்களுடைய மிகப்பெரிய சந்தேகத்துக்கு உட்படுற ஆள் எல்லாருமே நபர் எல்லாரையுமே கிட்டத்தட்ட 20 மணி நேரத்துல இருந்து 24 மணி நேரம் வரைக்கும் CBI அதிகாரிகள் இந்த வழக்குல விசாரணை செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தகவல் தற்போது தெரிய வந்திருக்கு. ஸோ 20 24 மணி நேரம் கிட்டத்தட்ட ஒரு நாள் வரைக்கும் ஒரு நபரை CBI அதிகாரிகள் அவங்க வச்சு விசாரிக்கிறப்ப கண்டிப்பா அந்த நபர் ஆள் மனசுல என்னென்ன ரகசியங்களை மறைச்சு வச்சிருக்காரோ அது எல்லாமே கண்டிப்பா வெளியே வரத்துக்கான வாய்ப்பு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. முக்கியமா CBI அதிகாரிகள் அவங்கள யாராலையுமே கட்டுப்படுத்த முடியாது. யாராவது ஒரு நபரை விசாரிக்கிறாங்க அப்படின்னா போலீஸோ இல்ல கோர்ட்டோ யாருமே அவங்களுடைய விசாரணையில வந்து குறுக்கிட்டு அவங்கள தொந்தரவு செய்யறதுக்கான வாய்ப்பும் இல்லை. இதனால CBI அதிகாரிகள் அவங்க விசாரணைக்கு உள்ள இருக்கிற நபர்கள் எல்லாருமே தற்போது பயங்கரமா நடுநடுங்கி பீதி அடைஞ்சு போயிருக்காங்க. முக்கியமா இந்த லிஸ்ட்ல உடல் கூராய்வு செய்யப்பட்டிருந்த அந்த டாக்டர்கள் கூட இந்த நர்ஸ், முக்கியமா ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், இன்னும் பல பல பாத்தீங்கன்னா இந்த லிஸ்ட் நீண்டுகிட்டே போகுது. இவங்க எல்லார்கிட்டையுமே கிட்டத்தட்ட 20 மணி நேரம் அவங்க எல்லாரையுமே ஒரே இடத்துல உட்கார வச்சு கடுமையான கிடுக்குப்பிடி விசாரணையை CBI அதிகாரிகள் அவங்க நடத்த இருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. ஸோ இப்படிப்பட்ட விசாரணை நடந்துச்சுன்னா நிச்சயமா எல்லாருமே பாத்தீங்கன்னா உண்மையை சொல்ல வேண்டிய நிலைமைக்கு தான் தள்ளப்படுவாங்க. அதனால கண்டிப்பா வெகு விரைவில் நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கதை விட வெகு விரைவில் கண்டிப்பா கரூர் சம்பவத்துல என்னதான் நடந்துச்சு, உண்மையாகவே இதுக்கு பின்னாடி ஏதேனும் திட்டமிட்ட சதி இருக்கா, இல்ல இது உண்மையாகவே நடந்த சம்பவம் தானா, எதுக்காக அர்த்த ராத்திரியில அத்தனை பேருக்கு அவசர அவசரமா உடல் கூராய்வு செய்யப்பட்டுச்சு, இப்படி நிறைய கேள்விகள் நம்ம எல்லார்கிட்டயுமே இருக்கு.
எல்லாத்துக்குமே பதில் இல்லாம தான் நிறைய கேள்விகள் இருக்கு. இது எல்லாத்துக்குமே நிச்சயமாக பதில் இன்னும் அடுத்த ஒரு சில நாட்கள்லயே கண்டிப்பாக தெரிய இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். CBI அதிகாரிகள் அவங்க துவங்கியிருக்க இந்த முதல் கட்ட இன்வெஸ்டிகேஷனே யாருமே எதிர்பாராத இன்வெஸ்டிகேஷனாக தான் இருக்கு. அதனால கண்டிப்பா அடுத்தடுத்து யாரும் எதிர்பாராத தகவல்கள் நிச்சயமா வெளிவர இருக்கு. இதனால ஒட்டுமொத்த கரூரே பார்த்தீங்கன்னா தற்போது கடந்த 2 நாட்களா CBI அதிகாரிகள் வந்ததுல இருந்தே உச்சக்கட்ட பரபரப்புல இருக்கு.